அப்புறம் தேவ ஜோதிடம், அதாவது கோவிலுக்கு பார்க்கக்கூடிய அந்த தேவமங்கல ஜோதிடம்.
ஆலயத்துக்கும் மனித ஜாதகம் எப்படி அமையுதோ அதே போல தெய்வங்களுக்கும் அந்த ஆலயத்துக்கும் ஒரு ஜாதக அமைப்பு தான் அது அமையும்.
ம், ம்.
சந்திர கிரணம் சூரிய கிரணங்கள் நடக்கும்போது அந்த ஆலயத்தை மூடி வைக்கிறாங்க. ஏன் மூடி வைக்கிறாங்க?
சோ அந்த கடவுளுக்கு அந்த கிரகணத்துக்கு பவர் இருக்காது, அந்த கருவறையில பவர் இருக்காதுன்னு சொல்லி.
அப்ப இங்க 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 அதாவது தெய்வ சக்தி இருக்கு, அதே நேரத்துல கிரகங்களுடைய சக்தியும் அங்க செயல்பட்டு இருக்கு.
ஆமா. ஓகே ஓகே.
அப்போ அந்த கிரகங்களுடைய தன்மை அந்த கிரகணம் நடக்கும்போது அந்த ஆலயத்து தெய்வ அதிகமாக இருக்கும்.
தெய்வ சக்தியோட அதிகமா இருக்கும். ஓகே. கிரகணம் கிரகங்கள் அப்போ வந்துட்டு கடவுளுக்கே வந்துட்டு பவர் இருக்காது, அதனாலதான் கருவறையவே க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அபிஷேகங்கள்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கோவில்ல நட திறப்பாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. அது ஏன் சொல்றாங்க?
அதாவது கிரணங்கள், சூரிய கிரணம் சந்திர கிரணம்ங்கிறது நடக்கிறது வந்து சுமார் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் நடக்குது.
ம்.
அப்போ இந்த கிரண சமயங்கள்ல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அந்த கிரணங்கள் நடக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அது கோயில்ல இருக்கக்கூடிய அந்த பிராணசக்தியை அதை மாத்திரக்கூடாது, அழிச்சிடக்கூடாதுங்கிற நோக்கத்துலதான் அந்த நேரத்துல மட்டும் கோயில் விக்கிரகங்களை அடைச்சி தர்பையால கட்டி, இதுல வந்து தெய்வ சக்தி பெருசா கிரக சக்தி பெருசா அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டுக்கு நம்ம போக வேண்டாம்.
அழிச்சிடக்கூடாது. ஆ ஆ ஆமா.
எல்லாத்தையும் விட தெய்வ சக்தி தான் பெருசு. இருந்தாலும் கிரகங்களுக்கும் பலம் உண்டு.
இந்த கிரகண மாற்றங்கள்னால, இந்த கிரகண கோளாறுனால அவங்களுக்கு உடம்பு வியா உடம்புல வியாதியோ இல்ல மனக்குழப்பமோ, சில பேர் வந்துட்டு பே பேசாம கூட ஒரு மாதிரி இருக்கின்ற நிலைமைக்கு ஆயிடுவாங்க. வீட்டுல பிரச்சனைகள் வர்றதுக்கெல்லாம் இந்த கிரகண மாற்றங்களும் காரணமா? ம்.
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த கிரகங்கள் நம்மளுடைய நம்மளுடைய சரீரத்தையும் நம்மளுடைய உள்ளத்தையும் ஆஹ் எல்லா விஷயங்களையும் செய்கிறது உங்களுடைய பிரெயினோ உங்களோட பிரெயினை இயக்கிறது கிரகம் தான்.
ம்.
இந்த தெய்வ வழிபாடு எப்போ அதிகமாச்சுன்னா சுனாமிக்கு அப்புறம் தான். சுனாமிக்கு அப்புறம் வந்து உலகத்துல ஒரு மாற்றங்கள். இப்போ தானே தெய்வ வழிபாடு அதிகமாச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய ஆலயங்கள் கும்பாபிஷேகம் நடந்தது, நிறைய பேர் பிரதோஷம். ஏன் அப்படின்னா மனிதனுடைய தேவை அதிகமாயிடுச்சு.
நிறைய பேர் குழந்தை குலதெய்வம் தெரியும், ஆனா நாங்க வெளிநாட்டுல இருக்கோம், எங்களால குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வத்தை வழிபட முடியல அப்படிங்கிறவங்க எப்படி வழிபடணும்? குலதெய்வத்தை
அதாவது அவங்க இருக்க இடத்துலயே குலதெய்வத்தை வச்சு வழிபடலாம்.
வழிபடலாம்.
அந்த ஆலயத்தினுடைய பூஜாரிட்ட சொல்லி அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய கொஞ்சம் மண் ஒரு மஞ்சள் துணியில கட்டி எடுத்துட்டு போய் அவங்களுடைய பூஜை ரூம்ல வச்சு அதுக்கு தீபம் ஏற்றி உங்க குலதெய்வத்துக்கு என்னென்ன நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் செஞ்சீங்கன்னா குலதெய்வம் இந்த உலகத்துல நீங்க எங்க இருந்தாலும் அங்க வரும்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில யாரை சந்திச்சு பேச போறோம்னா தேவமங்கல பிரசனம் பார்க்கக்கூடிய திரு இசக்கிமுத்து ஐயாவை சந்திச்சு தேவமங்கல பிரசன ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறத தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம்.
ஸோ எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த ஜோதிடர் அப்படின்னாலே வந்துட்டு எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிடாது. அப்புறம் தேவ ஜோதிடம், அதாவது கோவிலுக்கு பார்க்கக்கூடிய அந்த தேவமங்கல ஜோதிடம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அதாவது ஜோதிட முறையில ஆஹ் தனி மனித ஜாதகம், தனி மனிதனுடைய வாழ்க்கை முறைகள், அவங்களோட இதையெல்லாம் வந்து அந்த கிரக நிலையை வச்சு, அவங்களுடைய தசாபுத்தி வச்சு, அவங்களோட வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கும், அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம யூகிச்சு அதை சொல்கிறோம்.
ம்
அதாவது அதை அந்த கிரகங்களோட அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். அதே போல் ஒரு ஆலயத்தும் ஒவ்வொரு ஆலயமுமே ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரத்தத்துவத்துல தான் இயங்கிட்டு இருக்கு.
சரி.
இப்போ பொதுவாக இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பதி எடுத்துக்கிட்டோம்னா சந்திரனுடைய ஸ்தலம்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமா ஆமா.
திருவண்ணாமலையை எடுத்துட்டோம்னா சூரியனோட ஸ்தலம்னு சொல்றோம்.
ஆ
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சியில ஸ்ரீரங்கம் வந்து சுக்கிரனுடைய ஸ்தலம்னு சொல்லுவோம்.
ம் ம்
இப்படி ஒவ்வொரு கிரகத்தோட அடிப்படையில ஒவ்வொரு கோயில் இயங்கிட்டு இருக்கு.
ம்
அப்போ பரிகாரங்கன்னு சொல்லி அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வர்றதே எதுக்குன்னா, அந்த கிரகங்களுடைய வேவ்ஸ் நமக்கு கிடைக்கணுங்கிற அடிப்படையில தான் அந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்தோம்னா அதோட வேவ்ஸ் நமக்கு கிடைக்கும், அதோட அந்த கிரகத்தினுடைய பாதிப்புல இருந்து நம்ம குறைவோம் அப்படின்னு தான் அந்த பரிகாரங்கள்ங்கிற முறையே இருக்கு.
ஓ ஓகே.
ஸோ இப்போ இதுல இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, ஆலயத்துக்கும் மனித ஜாதகம் எப்படி அமையுதோ அதே போல தெய்வங்களுக்கும் அந்த ஆலயத்துக்கும் ஒரு ஜாதக அமைப்பு தான் அது அமையும்.
ம் ம் ஸோ இந்த கடவுள் இந்த இடத்துலதான் இருக்கணும், இந்த இதுலதான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குமா?
இது எல்லாமே கிரகங்கள் முடிவு பண்றது, நம்ம முடிவு பண்றது இல்லை.
Okay okay
இப்போ ஒவ்வொரு தெய்வங்களோட அம்சமும் அங்க இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கிரகங்களுடைய அமைப்பு அது பிரபஞ்ச சக்தியினால நடக்கக்கூடியதே தவிர மனித நாட்டு ஒரு இடத்த வந்து நிர்ணயம் பண்ணி ஒரு ஆலயத்தை வைக்கிறது இல்லை. அது ஆல்ரெடி அந்த இடத்துல வரணுங்கிறது விதி, அதுபடிதான் வரும்.
okay okay
எல்லா இடத்துலையும் எல்லா ஆலயமும் வந்துடாது.
okay
அப்ப இதுக்கு முழு பொறுப்பு யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிரகங்களோட வேவ்ஸ் தான் அந்த இதை நம்ம சொல்றோம். அப்போ ஒரு ஆலயத்திலையும் அந்த கிரகங்களோட இது அங்க இயங்கிட்டு இருக்கு.
சரி.
அதுக்காக தான் இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு ஆலயம் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் கொடுக்குறாங்க.
ஆமா,
இந்த கும்பாபிஷேகம் நாலு நட்சத்திரம், யோகம், கரணம், அந்த லக்ன சுத்தம், இதெல்லாம் பார்த்து தான் அந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்து தான் அந்த கும்பாபிஷேகத்தையே கொடுக்குறாங்க.
எல்லாமே பார்த்துதான். ஆ ம் ம்
இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு சந்திர கிரகணம், சூரிய கிரகணங்கள் நடக்கும்போது அந்த ஆலயத்தை மூடி வைக்கிறாங்க. ஏன் மூடி வைக்கிறாங்க?
ஸோ அந்த கடவுளுக்கு அந்த கிரகணத்துக்கு பவர் இருக்காது, அந்த கருவறையில பவர் இருக்காதுன்னு சொல்லி.
அப்ப இங்க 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 அதாவது தெய்வ சக்தி இருக்கு, அதே நேரத்துல கிரகங்களுடைய சக்தியும் அங்க செயல்பட்டுட்டு இருக்கு.
ஆமா, ஓகே. ஓகே.
அப்போ அந்த கிரகங்களுடைய தன்மை அந்த கிரகணம் நடக்கும்போது அந்த ஆலயத்து தெய்வ அதிகமாக இருக்கும்.
தெய்வ சக்தியோட அதிகமா இருக்கும்.
அந்த தேவசக்தியினுடைய இதை, அதாவது இந்த பிரபஞ்சத்து ஃபுல்லாவே தெய்வங்கள் அடங்கிதான் இருக்கு.
ஓகே ஓகே. ஆ.
ஆனா அத ஒரு இடத்துல இப்போ நம்ம உறுப்புல நம்ம உடல் உறுப்பு எல்லாமே இருக்குன்னா கண்ணு இந்த இடத்துல தான் இருக்கணும், நம்மளுடைய அபயங்கள் இப்படி இப்படி இருக்குங்கன்னா இதே மாதிரி தெய்வத்தை வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டி காணிக்கிறதுக்குங்கிறது உருவாக்கப்பட்டதுதான் கோயில். ஆனா தெய்வம் எல்லா இடத்துலயும் தான் இருக்கு.
ஓ! ஆமா.
ஆனா ஆலயங்கிறது ஸ்பெசிஃபிக்கா நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய சக்தியை ஒரு இடத்துக்கு மையப்படுத்தி கொண்டு வந்து அதோடைய வேவ்ஸ் அதை கும்பிட வரவங்களுக்கு அந்த பக்தர்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் அந்த ஆலயத்தை நம்ம வந்து இது பண்றோம்.
இது இதுல ஒரு டவுட்யா. இப்போ வந்து நீங்க கிரகணங்கள் அப்படின்னு சொன்னனால இந்த கேள்வி கேட்கிறேன்.
ம்
கிரகணம் கிரகங்கள் அப்போ வந்துட்டு கடவுளுக்கே வந்துட்டு பவர் இருக்காது.
ம்
அதனாலதான் கருவறையவே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அபிஷேகங்கள்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கோவில்ல நட திறப்பாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. அது ஏன் சொல்றாங்க?
அதாவது கிரணங்கள், சூரிய கிரணம் சந்திர கிரணம்ங்கிறது நடக்கிறது வந்து சுமார் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் நடக்குது.
ம்.
அப்போ இந்த கிரண சமயங்கள்ல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்த பூமி பூமி பூமியினுடைய ஆஹ் தட்பவெப்ப நிலைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சயின்டிஃபிக்காவே நிறைய விஷயங்களோட மாறுதல்கள் பூமியில நடக்குது.
ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயம் நடக்கு. அதனாலதான் நம்ம வந்து அப்போ அந்த பிராணசக்திங்கிறது அந்த குறைஞ்சிருது.
ம். ம்.
பிராணசக்தி குறைஞ்சி ஆஹ் விஷத்தன்மையான சக்தி அதிகமா இருக்கக்கூடிய டைம். அப்ப அந்த நேரத்துல நம்மளுடைய பிராண பிரதிஷ்டைன்னு நம்ம கோயில்ல பண்ணியிருப்பாங்க.
ம்.
அந்த பிராண பிரதிஷ்டையில இந்த நச்சுத்தன்மையான ஆஹ் விஷயங்கள் போய் அதை ஆஹ் சீர்குலைச்சிடக்கூடாதுங்கிற உள்நோக்கத்துல தான் என்ன பண்றோம்னா அந்த பிம்பங்களை வந்து தர்ப்பை வச்சு கட்டுறோம்.
ஆமா.
அந்த தர்பைக்கு வந்து இந்த உலகத்திலேயே இந்த நச்சுத்தன்மையை, அதாவது கிரக கிரகங்கள், அதாவது இந்த பிளானட்ல மூலமா வரக்கூடிய சில விஷயங்களை வந்து இது பண்ணக்கூடிய ஒரே இது பார்த்தீங்கன்னா தர்பை தான்.
தர்பை.
இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூஜை ஆகட்டும் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பவித்திரம் போடுறோம் பாருங்க, தர்பையில போடுவாங்க, தர்பாசனம் போடுவாங்க.
கையில கட்டியிருப்போம். ஆமா. ஆமா. ஆமா.
ஸோ இதெல்லாம் இருக்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய பிரபஞ்சம் எல்லாம் கலந்ததுதான், நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு. அந்த விஷ இப்போ அமிர்தம் கிடையும் போது அந்த விஷவாயு வந்துன்னு சொன்னாங்க.
ம்.
அந்த விஷவாயு போயிடுச்சு அப்படின்னு ஒன்று போனா மக்கள் அழிஞ்சு போயிடுவாங்க, தேவர்கள் மாண்டுருவாங்கன்னு சொல்லி தான் சிவன் தனக்குள்ளேயே அதை அடக்கிட்டார். ஸோ அது புராண காலத்திலேயே அது சொல்லப்பட்ட விஷயம். இந்த மாதிரி கிரணங்கள் நடக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அது கோயில்ல இருக்கக்கூடிய அந்த பிராணசக்தியை ஆஹ் சிதைச்சிடக்கூடாது, அதாவது அதை அதை மாத்திரக்கூடாது, அழிச்சிடக்கூடாதுங்கிற நோக்கத்துல தான் அந்த நேரத்துல மட்டும் கோயில் விக்கிரகங்களை அடைச்சி தர்பையால கட்டி நம்ம வச்சுக்கிறோம்.
அழிச்சிடக்கூடாது. ஆ. ஆ.
அப்புறம் அது கிரகண காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப அந்த பிராணசக்தியை திரும்ப நம்ம கொடுக்குறோம்.
ம்.
அபிஷேகங்கள், ஆராதனைகள் பண்ணி மந்திர ஜபங்கள். ஸோ அந்த நேரத்துல மந்திர ஜபங்கள்லாம் பண்ணும்போது அதனுடைய பவர் வீரியத்தன்மை அதிகமாக இருக்கும் அந்த நேரத்துல.
சரி, சரி. ஓகே.
ஸோ அதனாலதான் அந்த கோயில்கள் எல்லாம் அடைச்சி வைக்கிறதே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
ஓகே.
இதுல வந்து தெய்வ சக்தி பெருசா கிரக சக்தி பெருசா அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டுக்கு நம்ம போக வேண்டாம்.
ஆமா.
எல்லாத்தையும் விட தெய்வ சக்தி தான் பெருசு. இருந்தாலும் கிரகங்களுக்கும் பலம் உண்டு.
கண்டிப்பா.
ஆ
கிரகங்கள் அப்படின்னு சொன்னோம்னா ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு, இப்ப வந்து குரு பவரா இருப்பாரு, இந்த கோவில் போனா குருக்கு பவரான, இப்ப திருச்செந்தூர் போனா செவ்வாய்க்காரகன், அங்க வந்துட்டு ஆஹ் அங்க இருக்கிற கிரகணம் என்ன கிரகணம் இருக்கோ அது பவரா இருக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோவிலும் சொல்றாங்க.
ம் ம் ம்
சோ அங்க போய் அந்த பவரை வாங்குறதுனால இப்ப நம்மளே போறோம், ஒரு பிரச்சனைக்காக போறோம், குருவோட பவர் இருக்கிற இடத்துக்கு நீங்க போங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம போறோம்.
ம் ம்
சோ அங்க போறதுனால என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படும்?
ம். இப்போ உதாரணத்துக்கு திருச்செந்தூர் எடுத்துப்போம்.
ம்.
அது வந்து குருஸ்தலம்னு சொல்றோம். அந்த குருஸ்தலங்கிறது அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது அது கடகராசியில குரு உச்சமாகிறார்.
ம்.
அப்ப அது கடகராசியாவே நம்ம எடுத்துப்போம்.
ம்.
அது நீர் ராசி தான் கடகராசி. அப்ப அது நீர் சூழ்ந்த பகுதி தான். எது? திருச்செந்தூர் இருக்கக்கூடிய இடம் வந்து நீர் சூழ்ந்த பகுதியில தான் இருக்காரு.
ம்.
அப்ப அந்த ராசியில குரு உச்சமாகிறாரு. அப்ப அங்கேயும் பாத்தீங்கன்னா இறைவன் வந்து குருவோட ஸ்தானத்துல இருக்கதாட்டு தான் புராணங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கு. இப்போ ஜாதகத்துல ஒருத்தருக்கு குருவனுடைய பலம் குஞ்சி இருக்குன்னு வைங்க.
ம்.
இப்போ குரு த குரு த குருவே தசாபுத்தி நடத்துறாரு, தசை நடத்துது. அந்த குரு வந்து அவருக்கு ஜாதகத்துல மறைவு ஸ்தானத்துல நின்று இல்ல பலம் இல்லாம இருக்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா திருமணம் ஆகாம தடங்கள் ஏற்படும்.
ம்.
சிலவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல, ஏன்னா இதெல்லாம் குரு கார தத்துவம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த குருவனோட அனுகூலம் கணக்கிரகம் அவங்களுக்கு வேணும். அந்த பிளானட்டோட இது வரும்போது அன்னைக்கு என்ன சொல்றாங்க, வேலைக்கிழமை அன்னைக்கு போயிட்டு அங்க போய் அதிகாலையில குளிச்சுட்டு வேலைக்கிழமை அன்னைக்கு அந்த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு ஒரு நாள் தங்கி இருந்துட்டு வரணும்.
ம். ம். குரு. ஆமா. ஆமா.
அதுதான் அதுல விசேஷம்.
ஆமா.
இப்போ போனா சாமி கும்பிட்டோம் வந்தோன்னு இல்லாம அன்னைக்கு இரவு ஃபுல்லாவே அன்னைக்கு அங்க நம்ம இருக்கணும். அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமி நாள்ல கடற்கரையில போய் உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான்.
ஆமா. ஆமா.
அதே மாதிரி திருவண்ணாமலையில கிரிவலம் போறாங்க பௌர்ணமிக்கு, அந்த ப அதுக்கும் காரணம் இதுதான். அந்த கிரகங்களுடைய இது நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்கு தான், இதுதானே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
இந்த பவர், அந்த ரேசஸ் எல்லாம் நம்ம ஓ, ஓகே ஓகே
அப்போ ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துடைய தன்மை இயங்கிட்டு இருக்கு.
ஓகே.
அப்ப இதுதான் பரிகாரமா சொல்லப்பட்டிருக்கே தவிர இப்போ இந்த விஷயத்த வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆதி காலத்துல மறைக்கப்படலை. அப்ப சாதாரண மனிதர்களுக்கு ஒரு கோயிலுக்கு போ, விளக்கேத்து, அங்க இரு, உட்காரு, தங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க செய்வாங்கங்கிறதுனாலதான் அந்த மாதிரி அமைப்புல நம்ம வந்து பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கே தவிர, அப்ப எல்லா தெய்வங்களோட ஒவ்வொரு கோயிலுடைய அமைப்பும் கிரகங்களோட சார்ந்தே தான் நடந்துட்டு இருக்கு.
சரி சார்.
அதனுடைய குணாதிசயம் தான் அந்த அந்த தெய்வங்களுக்கும் இருக்கும்.
ஓகே சரி. இப்போ வந்துட்டு ஜாதகத்தில் நிறைய பிரச்சனைகள் வரலாம், நிறைய. அப்போ வந்து நம்ம போற இடம் கோயிலா தான் இருக்கும். சரி, கோயிலை தேடி கடவுளை தேடி தான் போவோம்.
ம். ம்.
இப்போ கோயிலுக்கு போயும் சரியில்லாம போனதுக்கு அப்புறம் தான் ஒரு ஜோதி ஜோதிடரை பார்த்து எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. இந்த கிரகண மாற்றங்கள்னால, இந்த கிரகண கோளாறுனால அவங்களுக்கு உடம்பு வியா உடம்புல வியாதியோ இல்ல மனக்குழப்பமோ, சில பேர் வந்துட்டு பே பேசாம கூட ஒரு மாதிரி இறுகின நிலைமைக்கு ஆயிருவாங்க. வீட்டுல பிரச்சனைகள் வர்றதுக்கெல்லாம் இந்த கிரகண மாற்றங்களும் காரணமா? ம்.
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த கிரகங்கள் நம்மளுடைய நம்மளுடைய சரீரத்தையும் நம்மளுடைய உள்ளத்தையும் எல்லா விஷயங்களையும் செய்கிறது உங்களுடைய பிரெயினோ, உங்களோட பிரெயினை இயக்கிறது கிரகம் தான்.
ம். ஓ!
எல்லாமே கிரகத்தோட காரத்தத்துவத்துல தான் இந்த இடம் நடந்துட்டு இருக்கு.
சரி.
இப்போ ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து இந்த விஷயம் நடக்க போகுது. நான் கூட ஒரு சேனல்ல பேசும்போது ஒரு புது விதமான கண்டுபிடிக்காத ஒரு மருந்தை வந்து இந்த வருஷம் கண்டுபிடிப்பாங்க.
ஆமா.
அதே மாதிரி நடந்துச்சு.
ம்.
என்னன்னா கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிச்சாங்க.
ஆமா.
ஸோ இதெல்லாம் அந்த கிரக மாற்றங்கள் தான். அந்த ஒவ்வொரு விஷயம். இப்போ இந்த கொரோனா வந்தது, அதுவும் ஒரு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருக்கும்போது உலகத்துல நிறைய மாற்றங்கள் வரும், பிரச்சனைகள் வரும்னு நிறைய ஜோதிடர்கள் சொன்னாங்க சோசியல் மீடியால. அதே மாதிரி நடந்துச்சு இல்லையா? அப்ப எல்லா விதமும் ஒரு போர் நடக்கிறதும் சரி, நிலநடுக்கங்கள் வர்றதும் சரி, மழை வர்றது, பஞ்சம் வர்றது, இது எல்லாமே உலகியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லாமே கிரகங்கள் தான் அது முடிவு செய்தே தவிர மனிதனால் இல்லை. மனிதனை இயக்கப்படுவது கிரகங்களே.
சிறப்பு. சார், நீங்க இப்போ ஒண்ணு சொன்னீங்க. இப்ப கொரோனாவே வந்தது. எல்லாருக்குமே வந்தது. ஸோ அந்த கிரகண மாற்றங்கள் அப்படிங்கிறது இப்ப எல்லாருமே வேற வேற ராசியில இருப்போம், வேற வேற நட்சத்திரத்துல இருப்போம், வேற வேற தசாபுத்தியில இருப்போம்.
ம்
ஸோ எ கூட்டு கூட்டா மரணங்கள் எல்லாம் ஒரு இடத்துல.
ம்
ஸோ அந்த கிரகண மாற்றங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமா?
அப்படி கிடையாது. ஒரே மாதிரி எல்லாத்துக்கும். இப்போ நம்ம ஊர்ல வந்து ஆறு கோடி பேர் இருக்காங்கன்னா ஆறு கோடி பேருக்கும் கொரோனா வரலையே, ஆறு கோடி பேரும் வரல.
ம். ம். ஆமா. ஆமா. ம்.
அதுல கொஞ்சம் பேருக்கு தான் வந்து. இப்போ ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருக்காங்கன்னா நாலு பேருக்கு வந்திருக்கு, இன்னொருத்தருக்கு வரல.
ஆமா.
இப்ப சமீபத்துல ஒரு விமான விபத்து நடந்து அந்த விமானத்துல ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிட்டாரு.
ஆமா. ஆமா.
அப்ப அது கூட்டு மரணம். அப்போ அந்த கூட்டா இருக்கக்கூடியவங்களுடைய ஜாதகங்கள் அந்த அமைப்பை பெற்றனால அவங்களுக்கு அந்த கூட்டு மரணத்துல நடந்தது.
ம்.
அதுலயே இருந்து ஒருத்தர் தப்பிச்சிருக்காரு அப்படின்னா அவருக்கு அந்த கிரகத்தோட தன்மை, அந்த கிரக சக்தி, அந்த அவருடைய ஆயுள் ஸ்தானம் பலப்பட்டிருக்கனால அவர் தப்பிச்சார்.
ஓகே.
அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனா அந்த கூட்டு மரணம் அப்படின்னு நடக்கிறது அப்படின்னா அதுவும் கிரகங்களோட இதுதான். அப்போ அந்த இடத்துல இப்ப ஆயிரம் பேர் இருக்காங்க. ஒரு சமீபத்துல இந்த கூட்ட நெரிசல்ல கூட கொஞ்சம் பேர் இறந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? எல்லாரும் இல்லையே, அந்த எத்தனை பேர் இறந்துருக்காங்களோ அவங்களோட ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணீங்கன்னா தெரிஞ்சு போகும்.
ம், ம்.
இந்த மாதிரியான கிரக கிரக நிலையங்கள், அவங்களுடைய தசா புத்தி காரியம், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒத்து போத போனதாவே இருக்கும். அந்த இறவங்களோட ஜாதகத்தை எடுத்து அனலைஸ் பண்ணோம்னா ஒத்து போற மாதிரியே இருக்கும்.
ஓகே. ம்.
மற்றவங்களுக்கு அது பாதிப்பு கொடுக்காது.
ம்.
இப்போ ஒரு ஒரு விபத்து நடக்குது, ஒரு கார்ல போயிட்டு இருக்காங்க, அஞ்சு பேர் போறாங்க அப்படின்னா நாலு பேர் இதா மரணப்படுறாங்க, ஒருத்தர் மட்டும் எப்படி தப்பிச்சாங்கிறதே தெரியாதுன்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா?
ம், ம், ம்.
இதுக்கும் ஜாதகம் தான் காரணம். அப்ப அவருடைய தசாபுத்தி காரியம் எல்லாமே நல்ல முறையில இருந்தனால அன்பார்ச்சுனேட்லி அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி வச்சிருக்கு.
சிறப்பு.
இதுக்கு முழுக்க முழுக்க கிரகங்கள் தான் காரணம்.
சிறப்பு. சார், சில பேர் வந்துட்டு நொ- சாகுற விளிம்புக்கு போவாங்க.
ம்
உடம்பு முடியாம சாக போ விளிம்புக்கு போவாங்க, ஆக்சிடென்ட் ஆகலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. கடைசி நேரத்துல அப்போ சாகுற விளிம்பு போனாலும் அவங்க உ- உயிர் திரும்பி வந்துரும்.
ம்
அது சொல்லுவாங்க, நீ கும்பிட்ட சாமி உங்க உங்க குலதெய்வம் உங்களை நின்று கா காக்குது, உன் வீட்டுல இருக்க யாரோ சாமி தான், நீ எந்த கோயில்ல போய் முறையிட்டியோ அந்த சாமி தான் காப்பாத்திருக்கு.
காப்பாத்துருக்கு
அதெல்லாம் உண்மைதானா சார்?
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
ம். ம்.
அதாவது ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து எத்தனையோ ஆலயத்துக்கு நம்ம சென்றாலும் முதல்ல அவங்களுடைய குலதெய்வம் தான். அந்த குலதெய்வம்னா ஆக்சுவலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய மூதாதையர்களுடைய ஆன்மா ரூபம் தான் குலதெய்வம்.
நம்ம முன்னோர்களோட ஆன்மா ரூபம் தான் குலதெய்வம்.
ஆன்மாவுடைய, அதாவது ஒரு ஆன்மா இறந்த பின்னாடி அது பிதுர்லோகத்துக்கு போய் தெய்வ நிலைக்கு ஆகும்.
ஓகே. ம்.
சில ஆன்மாக்கள் மறுஜென்மத்துக்கு போகும்.
ம்.
சில ஆன்மாக்களோட ஜென்மம் முடிஞ்சிச்சுன்னா அந்த ஆன்மாக்கள் எல்லாமே அந்த குலதெய்வத்தினுடைய அந்த தெய்வத்தோட அது என்ன ஆயிடும், ஐக்கியம் ஆயிடும்.
ம். ம்.
ஸோ அதனுடைய பவர் தான். அவ எல்லாத்துட்டையும் என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குலதெய்வ வழிபாடை மட்டும் கரெக்டா பண்ணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்க அம்மா அப்பா தாத்தா ஆச்சு இவங்களுடைய இது பூரா அப்ப அவங்க தான் முதல்ல உங்க பிரச்சனை என்னன்னு கேட்பாங்க.
ஆமா, ஆமா.
மற்றவங்க வந்து ரெண்டாவது தான் கேட்பாங்க. அப்போ முதல்ல யாரும் ஒருத்தங்களுக்கு குலதெய்வம் சரியா இல்லையோ அவங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க.
கண்டிப்பா. இப்ப குலதெய்வம் வந்து யாருக்குமே தெரியாது சார். எனக்கு தெரியல. இப்ப இருக்கிற நிறைய பேருக்கு எனக்கு குலதெய்வமே தெரியல, எனக்கு எப்படி கும்பிடணும்னு தெரியல, குலதெய்வத்தை கண்டுபிடிக்கவும் தெரியல அப்படிங்கிறவங்க என்ன சார் பண்ணணும்?
இல்ல, குலதெய்வத்தை கண்டுபிடிக்கக்கூடிய முறைகள் வந்து ஜோதிடத்துல இருக்கு.
இருக்கு. ஆ.
இப்ப நானே பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை முறையில பாத்தீங்கன்னா ஆஹ் குடும்ப பிரச்சனை, அஷ்டமங்கல பிரச்சனைன்னு இருக்கு. இந்த அஷ்டமங்கல பிரச்சனை ஒரு குடும்பத்துக்குன்னு நம்ம பார்க்கும்போது அதனோட அதுக்குன்னு குலதெய்வ ஸ்தானம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்தானமே இருக்கு, அதுக்கு ஒரு பாவமே இருக்கு.
ம்.
அந்த குலதெய்வம் இப்ப இருக்கா இருக்கா இல்லையா, அந்த கோயில் இருக்கா, கோயில் இருக்குன்னா எந்த திசையில இருக்கு, ஆஹ் எவ்வளவு தூரத்துல இருக்கு, அது என்ன அம்சம் பெற்ற தெய்வம், அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, அந்த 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 கோயில் இருக்கக்கூடிய சூழல்கள் எப்படிப்பட்ட இடத்துல இருக்கு, காட்டு பகுதியில இருக்கா, இல்லைன்னா நகரத்துல இருக்கா, இல்லைன்னா தெருமுனையில இருக்கா, இப்படி எல்லா விஷயத்தையும் நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம்.
அந்த மாதிரி சமீபத்துல கூட ஒருத்தங்களுக்கு ஒரு இது பார்க்கும்போது அவங்க குலதெய்வம்னு சொல்லிட்டு சமயபுரம் மாரியம்மனை கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
சரி, சரி. ம்.
ஆக்சுவலா ஆஹ் அது கிடையாது, அது அந்த அது குலதெய்வமாட்டு அது வரல. அதுக்கப்புறம் நம்ம கண்டுபிடிச்சி அதே அம்சம் உள்ள தெய்வம் வந்து மதுரை பக்கத்துல இருக்குங்கிறத கண்டுபிடிச்சோம்.
ம்.
இந்த மாதிரி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம். அதுக்கும் அந்த கிரகங்கள் சப்போர்ட்டு அவங்களுக்கு பிராப்தம் இருந்தாதான் அது என்னைக்கு அந்த குலதெய்வம் வந்து அவங்களுக்கு காணிச்சு கொடுக்கணும்னு விதி அமைப்பு இருக்கு. அந்த விதி அமைப்புல தான் அது தெரியப்படுமே தவிர அது வரைக்கும் தெரியாது.
ஆ, ஆ. ஓகே.
அப்ப அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப குலதெய்வம் தெரியல, இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னாடி ஒரு ஊர் விட்டு ஊர், அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பஞ்சங்கள் நிறைய நடந்திருக்கும். அப்போ பிழைப்புக்காக இன்னொரு ஊர் குடியேறுவாங்க. இந்த மாதிரி போக்குவரத்துகள்லாம் அந்த இதுல கிடையாது.
ம்.
அப்ப அவங்க வந்து இந்த ஊர்ல பஞ்சம் பிழைக்கும் போது சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் போது அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நோக்கி தான் அவங்களோட பயணம் போயிட்டு இருக்குமே தவிர தெய்வ வழிபாடுங்கிறது கிடையாது. இந்த தெய்வ வழிபாடு எப்ப அதிகமாச்சுன்னா சுனாமிக்கு அப்புறம் தான். சுனாமிக்கு அப்புறம் வந்து உலகத்துல ஒரு மாற்றங்கள். இப்ப தானே தெய்வ வழிபாடு அதிகமாச்சு.
கண்டிப்பா.
நிறைய ஆலயங்கள் கும்பாபிஷேகம் நடந்தது, நிறைய பேர் பிரதோஷம், ஆஹ் அப்புறம் சஷ்டி விரதம், பஞ்சமிக்கு வராகிக்கு, இப்படிப்பட்ட புதுசு புதுசாட்டெல்லாம் நிறைய கொண்டு வரோம்.
கண்டிப்பா.
ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வழிபாடே இல்லை. நிறைய கோயில்கள்ல தீபம் ஏத்துறதுக்கு கூட ஆள் இல்லாம இருந்துட்டு இருந்து இன்னைக்கு எல்லா கோயிலுமே ஏன் அப்படின்னா மனிதனுடைய தேவை அதிகமாயிடுச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
கேட்டீங்களா? ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி குலதெய்வத்தை பத்தி யாருமே பேசல, இன்னைக்குதான் குலதெய்வத்தை தேடுறோம்.
ம். ஆமா.
ஏன் அப்படின்னா இந்த விஷயத்த நம்ம கண்டுபிடிச்சாதான் நம்மளுடைய ஆஹ் குலங்கள் விருத்தியாகும். ஏன்னா நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கு, அன்னைக்கு பிரச்சனையோட வாழ்ந்து சகிச்சு போயிட்டாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. ஸோ அப்படிங்கும்போது குலதெய்வத்தை தேடுறாங்க. அப்ப குலதெய்வத்தை தேடும்போது குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாமா அப்படின்னா கண்டுபிடிக்கலாம். பிரச்சனை முறையில ஜோதிடத்துல அதுக்குன்னு விதிமுறைகள் இருக்கு. ஆனா அந்த பிரச்சனத்தை பாக்குறதுக்கும் அதுக்கு அவங்க அவங்களுடைய ஜாதகம் வந்து அதுக்கு வேலை செய்யும்.
கண்டிப்பா. இப்ப நீங்க குலதெய்வம் அப்படின்னு சொன்னனால இந்த கேள்வி கேட்கிறேன் சார். நிறைய பேர் குழந்தை குலதெய்வம் தெரியும், ஆனா நாங்க வெளிநாட்டுல இருக்கோம், எங்களால குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வத்தை வழிபட முடியல அப்படிங்கிறவங்க எப்படி வழிபடணும் குலதெய்வத்தை?
அதாவது அவங்க இருக்க இடத்துலயே குலதெய்வத்தை வச்சு வழிபடலாம்.
வழிபடலாம். சரி,
அங்க வந்துதான் வழிபடணும். அதாவது காரணம் ஆஹ் வர முடியாத காரணங்கள் இருந்தா மட்டுமே. இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க தான் நான் இங்க வரேன் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுடைய குலதெய்வம் கோயில்ல போயிட்டு ஒரு சங் சங்கல்பம் பண்ணணும். இந்த மாதிரி எனக்கு வர முடியாது, அதனால நான் என்ன பண்றேன்னா என்ன நான் இருக்கக்கூடிய இடத்துலயே நான் உங்களை கும்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆலயத்தினுடைய பூஜாரிட்ட சொல்லி அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய கொஞ்சம் மண் ஒரு மஞ்சள் துணியில கட்டி எடுத்துட்டு போய் அவங்களுடைய பூஜை ரூம்ல வச்சு அதுக்கு தீபம் ஏற்றி உங்க குலதெய்வத்துக்கு என்னென்ன நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் செஞ்சீங்கன்னா குலதெய்வம் இந்த உலகத்துல நீங்க எங்க இருந்தாலும் அங்க வரும்.
சிறப்பு, சிறப்பு.
அப்படி செய்யலாம்.
இப்ப வருஷத்துக்கு ஒரு தடவையாவது குலதெய்வத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வத்தை ஏன் போய் பார்க்கணும், எதற்காக போய் பார்க்கணும்?
கண்டிப்பாக பார்க்கணும். அதாவது வருடம் ஒரு முறை ஏன் குலதெய்வத்தை போய் நம்ம சந்திக்கணும், அதை பார்க்கணும், அந்த வழிபாடு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் எப்படி எதனாலன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்மளுடைய ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு வருடமும் இப்போ வந்து ஒரு ஃபெஸ்டிவல் இருக்கு.
ம்.
அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழாக்கள்னு எதுக்காக நடத்துனாங்க அப்படின்னு அந்த விஷயம் வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் ஒன்று கூடணும்.
ம்.
ஏன்னா குடும்பத்துக்குள்ளாடி சில சண்டை சச்சரவுகள்னால சில விஷயங்கள் அவங்க வந்து பேசாம மனமுறிவுகள்லாம் இருக்கும்.
ம்.
இந்த கோயில் திருவிழாங்கும் போது ஒன்று கூடும்போது எல்லாரும் சேர்ந்துப்பாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ இந்த விஷயத்த வந்து பண்டைய காலத்துல வந்து நம்ம முன்னோர்கள் வந்து வகுத்தாங்க.
ம்.
அந்த கோயில் வரும்போது பேசிப்பாங்க, வச்சுப்பாங்க, அந்த குடும்பம் ஒத்து போயிடும். ஸோ இதுக்காக ஒரு விஷயங்கிறது தான் அன்னைக்கு வருடம் ஒரு முறை சாமியை கொண்டு வந்து நம்ம கும்பிடணும் அப்படிங்கிற முறையை கொண்டு வந்தாங்க. அது பாரம்பரியமா வந்து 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 அதை நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்துட்டோம். ரெண்டாவதும் பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வம் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்களோட ஐக்கியமாகக்கூடிய இடம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
ம்.
அப்போ நம்ம முன்னோர்களுடைய இதை ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து பெறதுக்கும் நம்ம இடத்துல வச்சு கும்பிடுறதுக்கும் வித்தியாசம் உண்டு. நம்ம முடியாத பட்சத்துல தான் அது பண்றோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால வரு வருடம் ஒரு முறை அவங்களுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு விஷயத்த பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு போனோம்னா அந்த வருடம் முழுக்க நமக்கு எல்லாமே சிறப்பா இருக்குங்கிறது. அதுக்காக தான் இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா இங்க சவுத்தன் சைட்ல பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு ஒருக்க குலதெய்வம் கும்பிடணும்னு சொல்லிட்டு இந்த பங்குனி மாசம் உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு வழிபடுவாங்க.
பங்குனி உத்திரம். ஆமா. ம். ம்.
ஸோ இந்த முறையே அந்த இதுலதான் வந்து அதுலேயும் ஜாதக ரீதியா பார்த்தீங்கன்னா ஆஹ் அதுலேயும் கிரகங்களோட அமைப்பு தான். ஏன் கேட்டீங்கன்னா பங்குனி மாசங்கிறது உங்களோட வருட அதாவது தமிழ் வருடத்தோட கடைசி மாசம், அது மீன மாசம்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
ம். ம்.
அது உபய மாசம். அந்த உபய மாசத்துல சூரியன் இருக்கும்போது அப்போ பாத்தீங்கன்னா அப்ப சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா உத்தர நட்சத்திரத்துல இருப்பார்.
ம்.
ஸோ அன்னைக்கு முழு பௌர்ணமியாக காட்சி கொடுக்கக்கூடிய நாள். ஸோ அந்த நாள்ல போய் குலதெய்வத்தை வழிபடுறது வந்து மிக சிறப்பு.
சிறப்பு சார்.
அதுக்காக தான் அப்படி ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க.
சிறப்பு சார். ஸோ நிறைய விஷயங்கள் மக்களுக்கு புரியும்படி ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம்.
ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.